சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் முப்பது. தம் மகனிடம் அன்பு கொண்டிருக்கும் தந்தை அவனை இடைவிடாது கண்டிப்பார். அப்போது அவர் தம் இறுதி நாட்களில் மகிழ்வோடு இருப்பார். தம் மகனை நன்னெறியில் பயிற்றுவிப்பவர் அவனால் நன்மை அடைவார். தமக்கு அறிமுன அறிமுகமானவர்களிடையே அவனை பற்றி பெருமைப்படுவார். தம் மகனுக்கு கல்வி புகட்டும் தந்தை எதிரியை பொறாமை அடைய செய்கிறார். தம் நண்பர்கள் முன் அவன் பொருட்டு பெரும் மகிழ்ச்சி அடைவார். அவனுடைய தந்தை இறந்தும் இரவாதவர் போல் ஆவார். ஏனெனில் தம் போன்றவனை தமக்கு பின் விட்டு சென்றுள்ளார். தாம் வாழ்ந்தபோது தந்தை மகனை பார்த்தார், மகிழ்ந்தார். தம் இறப்பிலும் அவர் வருத்தப்படவில்லை. தம் எதிரிகளை பழிவாங்குபவனை, தம் நண்பர்களுக்கு கைமாறு செய்பவனை அவர் விட்டு சென்றுள்ளார். தம் மகனுக்கு மிகுதியாக செல்வம் கொடுப்பார். அவன் சினங்குவதற்கெல்லாம் உள்ளம் உழைவார். அவன் சிறு கூச்சலிடும் போதெல்லாம் அவர் கலக்கம் அடைவார். பயிற்றுவிக்கப்படாத குதிரை முரட்டுத்தனம் காட்டுகிறது. கட்டுப்பாடில்லாத மகன் அடக்கமற்றவனாகிறான். உன் குழந்தைக்கு செல்லம் கொடு, அது உன்னை அச்சுறுத்தும். அதனுடன் விளையாடு, அது உன்னை வருத்தும். அதனுடன் சேர்ந்து சிரிக்காதே, இல்லையேல் நீயும் சேர்ந்து துன்புறுவாய், இறுதியில் அல்லற்படுவாய். இளைஞனாய் இருக்கும்போதே அவனுக்கு அதிகாரம் கொடுக்காதே, அவனுடைய தவறுகளை கண்டுகொள்ளாமல் இராதே. இளைஞனாய் இருக்கும்போதே அவனை அடக்கி வளர். சிறுவனாய் இருக்கும்போதே அவனை அடித்து வளர். இல்லையேல் அவன் அடங்காதவனும் கீழ்ப்படியாதவனுமாக மாறுவான். அவனால் உனக்கு மன வருத்தமே உண்டாகும். உன் மகனுக்கு நற்பயிற்சி அளி, அவனை பயன்படுத்த முயற்சி செய். அப்போது அவனது வெட்கம் கெட்ட நடத்தையால் நீ வருந்த மாட்டாய். உடல் நலமும் வலிமையும் கொண்ட ஏழையர் நோயுற்ற செல்வரினும் மேலானோர். உடல் நலமும் உறுதியும் பொன்னை விட சிறந்தவை. கட்டமைந்த உடல் அளவற்ற செல்வத்தினும் சிறந்தது. உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வமில்லை, உள்ள மகிழ்ச்சியை விட மேலான இன்பமில்லை. கசப்பான வாழ்க்கையை விட சாவே சிறந்தது. தீராத நோயை விட நிலைத்த ஓய்வே உயர்ந்தது. மூடிய வாய் மீது பொழிந்த நல்ல பொருட்கள் கல்லறையில் வைத்த உணவு படையல் போன்றவை.
காணிக்கையால் சிலைக்கு வரும் பயன் என்ன? அது உண்பதுமில்லை, நுகர்வதுமில்லை. ஆண்டவரால் தண்டிக்கப்படுவோரும் இதை போன்றோரே. கன்னிப்பெண்ணை அன்னகன் அணைத்து பெருமூச்சு விடுவது போல் அவர்கள் கண்ணால் காண்கின்றார்கள், பெருமூச்சு விடுகிறார்கள். உன் உள்ளத்திற்கு வருத்தம் விளைவிக்காதே, உன் திட்டங்களால் உன்னையே துன்பத்துக்கு உட்படுத்தாதே. உள்ள மகிழ்ச்சியே மனிதரை வாழ வைக்கிறது. அகமகிழ்வே மானிடரின் வாழ்நாளை வளரச் செய்கிறது. உன் உள்ளத்திற்கு உவகையூட்டு, உன்னையே தேற்றிக்கொள். வருத்தத்தை உன்னிடமிருந்து தொலைவில் விரட்டிவிடு. வருத்தம் பலரை அழித்திருக்கிறது, அதனால் எவ்வகை பயனும் இல்லை. பொறாமையும் சீற்றமும் உன் வாழ்நாளை குறைக்கும். கவலை உரிய காலத்திற்கு முன்பே முதுமையை வருவிக்கும். மகிழ்ச்சியான நல்ல உள்ளம் உணவுப் பொருட்களை சுவைத்து இன்புறுகிறது.